மிதுன ராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சியானது வருகின்ற பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உங்க ராசி மிதுன ராசியினருக்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்த சனி பகவான் இப்ப பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல போய் பெயர்ச்சியாகிறார். அதுவும் பத்தாம் இடத்துல வரக்கூடிய அந்த சனி தொழில் காரகனான சனி பகவான் பத்தாம் இடத்துல அமையும் போது சில மாற்றங்களை உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். என்ன மாற்றங்களை கொடுக்கும்? பதவி மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், இந்த மாதிரி மாற்றங்களை தரக்கூடிய ஒரு சனிப்பெயர்ச்சியாக இந்த நிச்சயமாக இந்த மிதுனராசினருக்கு அமையும். எந்த மாற்றங்கள் வந்தாலும் அது நல்ல மாற்றங்களாகவே உங்களுக்கு அமையும். அதனால உங்க மனம் நன்றாக இருக்க போகிறது. மனதில் இருந்து வந்த கன்ஃபியூஷன், அதாவது வேலை மாறிடலாமா வேண்டாமா, அங்கே இருந்துடலாமா, ஸோ இந்த மாதிரி ஒரு சில கன்ஃபியூஷன் உங்களுக்கு மனதில் இருந்ததல்லவா, அது எல்லாமே தெளிவு பெறக்கூடிய அம்சம் இருக்கு. திடமான, அதாவது ஒரு திடமான ஒரு முயற்சி எடுப்பீங்க. தைரிய வீரியத்தோடு செயல்படக்கூடிய தன்மை, உங்க ஸ்ட்ராட்டஜி பிளான் பக்காவா இருக்கும். எதை எந்த இடத்துக்கு செயல்படுத்தணும், இப்படி பண்ண இது நல்லா இருக்கும் அப்படிங்கிற தன்மை வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. தனம் நன்றாக இருக்க போகிறது, பொருளாதாரம் நன்றாக இருக்க போகிறது. பொருளாதாரத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் தீரக்கூடிய அம்சம்ங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அப்போ நீங்க செய்யக்கூடிய தொழிலின் மூலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. இதுவரைக்கும் நல்ல தொழில் செஞ்ச, ஆனால் லாபம் கம்மியாக இருந்தது. நல்ல உழைப்பு போட்ட அந்த உழைப்புக்கு ஏற்ற ஒரு ஊதியம் கிடைக்கல, உழைப்புக்கு ஏற்ற ஒரு தன லாபம் கிடைக்கல என்று இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த இரண்டரை வருடங்களில் தன்னிறைவை அடையக்கூடிய அம்சம் என்பது இருக்கிறது. நிறைய மாற்றம் செய்வீங்க, நிறைய ஆல்டர் பண்ணக்கூடிய அம்சம் இருக்கிறது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய அமைப்பு, கணவன் மனைவிக்கு நல்ல ஒரு அந்யோன்யம் பெருகக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். உங்க பேச்சு பலப்படக்கூடிய அமைப்பு. அதாவது பேச்சுங்கிறது எப்படி இருக்கும்னா அப்படியே ஒரு ஒரு ஷார்ப்பாக இருக்கக்கூடிய தன்மை, அழகாக எந்த இடத்தில் எதை பேசணுமோ அதை கச்சிதமாக பேசி வெற்றி கொள்ளக்கூடிய அமைப்புங்கிறதற்கு சகோதர வகையில் சில பிளக்கங்கள் இருந்தது. சகோதர சகோதரிகளோட உறவுக்குள்ள சில கசப்புணர்வுகள் எல்லாம் இருந்ததல்லவா, அதெல்லாமே விலக காத்து கொண்டிருக்கிறது. இந்த கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு சில வகையில் தர்ம சங்கடங்களை கொடுத்து கொண்டிருந்தது. சரியாக கலைத்துறையில் என்ட்ரியாக முடியலையே என்று இருக்கின்ற இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு கலைத்துறையில் என்ட்ரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பத்திரப்பதிவு நடக்கலையே, இந்த பதிவு சம்பந்தப்பட்ட, எழுத்து சம்பந்தப்பட்ட, கவிதை சம்பந்தப்பட்ட, பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சில குளறுபடிகள் இருந்த இந்த மிதுனராசி என்பர்கள் அத்தனையும் இப்போ சரியாகக்கூடிய வாய்ப்புள்ள பயிற்சியாக இந்த மிதுனராசினருக்கு நிச்சயமாக அமையும். என்ன தாய் விஷயத்துல மட்டும் தாய் ஸ்தானத்தை அந்த சனி பார்க்கறதுனால பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்திலிருந்து அந்த தாய் ஸ்தானத்தை பார்க்கறதுனால தாயினுடைய ஹெல்த் விஷயத்துல மட்டும் கவனமாக இருக்கணும் இந்த மிதுனராசி என்பர்கள். தாயோட கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்வதும், தாயை நன்றாக கவனித்துக் கொள்வதும், தாய்க்கு சங்கடங்களை உருவாக்காமல் பார்த்து கொள்வதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும் அப்படிங்கிறத சொல்லுவேன். உங்களுடைய சுகத்த ஸ்தானத்தை அதை பார்க்கறது அல்லவா, அப்போ உங்களுடைய ஹெல்த் விஷயத்திலும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வீடு வாங்கலாமா, அந்த வீடு வாங்கக்கூடிய தன்மைகள் இருக்குன்னா நிச்சயமா உண்டு, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் என்ன ஓட்டங்கள் என்ன கொடுக்கும்னா, ஒரு பழைய வாகனத்தை வாங்கிடலாமா, ஒரு நாலு வருடங்கள் ஐந்து வருடங்கள் உபயோகித்த வாகனத்தை வாங்கிவிட்டால் நமக்கு செலவு மிச்சமாகும் அல்லவா? ஸோ அந்த மாதிரி பழைய வாகனத்தை வாங்கக்கூடிய எண்ண ஓட்டங்களும், அதே மாதிரி பழைய வீடுகள் பழசு கொஞ்சம் ஒரு இரண்டு வருடங்கள் மூன்று வருடங்கள் ஆன ஒரு வீட்டை வாங்கிட்டு வாங்கலாம். ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கு. அதனால நிச்சயமா வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்கு எந்த தடையும் கிடையாது அப்படிங்கிற அமைப்பில் இருக்கு. பூர்வ புண்ணியம் நன்றாக இருக்க போகிறது, பூர்வீகம் நன்றாக அமையப் போகிறது, புகழ் கிடைக்கப் போகிறது, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்க போகிறது, பதவி கிடைக்கப் போகிறது, குலதெய்வத்தினுடைய அருளுங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத சொல்லுவேன். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான், அந்த குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கும்போது நிச்சயமாக பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், புண்ணியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், இறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீக சம்பந்தப்பட்ட என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. என சனி பகவான் குருவினுடைய வீட்டில் தான் அமர்ந்திருக்கும் போது தேடுதல் சார்ந்த விஷயங்கள், ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீகத்துக்கு செலவு செய்யக்கூடிய தன்மைகள், கோயில் கட்டக்கூடிய அமைப்புகள், புண்ணிய காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக இந்த மிதுனராசினருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்க குடும்பத்தில் மழலை சத்தம் கேட்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதன் மூலமாக சந்தோஷத்தையும் அந்த குடும்பம் அப்படிங்கிறது ஒரு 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 அடுத்த தலைமுறைக்கு போகுது பார்த்தீங்களா, தான் தகப்பனாகி விட்டேன் என்கின்ற தன்மை இருக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது. இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. கடனால் அவதிப்பட்ட, கடன் தொந்தரவு இருந்தது, கடன் கழுத்தை நெரித்தது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அத்தனையும் விலகப் போகிறது. கடனை அடைத்து விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வை கொடுக்கும். ஏன்னா கடந்த இரண்டரை வருடங்களாகவே இந்த சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்த்து கொண்டே இருந்தார். கடன் இருந்தது, கடன் பெருகி கொண்டிருந்தது, கடன் அடைக்க முடியாத தன்னம்பிக்கை இருந்தது. ஒரு சிலருக்கு கடன் கடனை கடனை வாங்கி கடனை கட்டுறது இருக்கிறது, ஹெல்த்தில் பிரச்சனை, வம்பு வழக்கில் ஏதாவது கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரியான பிரச்சனைகளோடு அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்கள் அதிலிருந்து விடுதலை, கடனிலிருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை, வம்பு வழக்கிலிருந்து விடுதலை, எதிரிகளிலிருந்து விடுதலை. ஸோ இந்த விடுதலை என்கின்ற அமைப்பு இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஏன்னா இந்த எதிரி தொல்லைகளிலிருந்து விலகிவிட்டோம், கடனிலிருந்து விடுதலை பெற்று விட்டோம். தனக்கு அதாவது என்ன போட்டித் தேர்வு, இந்த போட்டித் தேர்வுகளை இனி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. இது வரைக்கும் எத்தனையோ எக்ஸாம் எழுதணும், அந்த எக்ஸாமில் சின்ன சின்ன விஷயத்தில் தோற்று போய்விட்டோம், அரசாங்க வேலைக்கு செல்ல முடியவில்லை, சின்ன சின்ன வித்தியாசத்தில் தோற்றுவிட்டோம், நம்பிக்கை இழந்து விட்டோம் என்கின்றிருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்கள் புதிய நம்பிக்கை பிறக்கக்கூடிய, தன்னம்பிக்கை பிறக்கக்கூடிய, போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தும் கிடையாது. சரி, அதே சமயத்தில் தொழிலில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடையூறுகள், அதாவது என்ன கொஞ்சம் அழுத்தம் ப்ரெஷர் இருக்கும். ஏழாம் இடத்தை அந்த சனி பார்க்கிறார். சொந்த தொழில் இருக்கக்கூடியவர்கள், கூட்டு தொழில் இருக்கின்றவர்கள் கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களை சரியான முறையில் வைத்துக் கொள்வது நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். என பத்தாம் இடத்திலிருந்து பத்தாம் பார்வையாக ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கூட்டாளிகளை பார்க்கிறார். அப்போ கூட்டாளிகளோட சரியாக வைத்துக் கொள்வதும், உறவுகள் சரியாக பேணிக் கொள்வதும், சரியான நண்பர்களை அமைத்து கொள்வதும் உங்களுக்கு சிறப்பு பெறும். அதே சமயத்தில் கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து, ஏன்னா ஏழாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, அப்போ சின்ன சின்ன உறவுகளில் விரிசல் கொடுக்கக்கூடிய அல்லது சின்ன சின்ன அந்த கருத்து வேறுபாடு வரக்கூடிய வாய்ப்புகளை அந்த சனி உருவாக்கும். அதற்கு நீங்கள் இடம் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நான் சொல்றேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பாக்கியங்கள் கிடைக்கும். ஏன்னா பாக்கியஸ்தானத்துக்கு தனக்கு ரெண்டுல இருக்கார். அப்ப நல்ல பாக்கியங்கள் இருக்கும். இதுவரைக்கும் பாக்கியத்தை கெடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு, தந்தையை கெடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு, தந்தையினால உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, தந்தையினுடைய அனுகூலங்கள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய, இதுவரைக்கும் சிம்மத்தையும் அந்த தந்தை ஸ்தானத்தையும் பார்த்து கொண்டு அதோட தொடர்பில் இருந்த சனி பகவான் இப்போ விலகிவிட்டது. தந்தையின் மூலமாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், தந்தையினுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், தந்தையினுடைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், தந்தை சுற்றி இருக்கக்கூடிய இரத்த பந்தங்களோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அத்தனையும் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி அமைய இருக்கிறது. நல்ல பாக்கியங்கள் கொடுக்கும்.
ஏன்னா பாக்கியஸ்தானத்துக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கார். அப்போ பொருளாதாரம் கொடுக்க போகிறது. எந்தெந்த பாக்கியத்துக்காக நீங்கள் உழைத்து கொண்டிருந்தீர்களோ அந்த பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அம்சம் என்பது இருக்கிறது. லாபஸ்தானத்தை பார்த்து லாபத்தை கட் பண்ணார் அல்லவா, இப்போ லாபத்தை கொடுக்க போகிறது. உழைப்பும் இருக்கும், நல்ல உழைப்பை போடுவீங்க, உழைப்புக்கேற்ற லாபம் என்பது இருக்கும். இதுவரைக்கும் எப்படியோ ஏதோ ஒரு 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 ஸ்ட்ரைட் ஃபார்வர்டில் ஏதோ ஒன்று போயிட்டு இருந்தது. இப்போ எப்படி லாபம் கொடுக்கும், எந்த செயல் திட்டங்கள், எந்த பிளான் போட்டால் நமக்கு வெற்றி இருக்கும், ஏன் நமக்கு லாபம் கிடைக்கல, ஸோ இந்த மாதிரி பல அனலைசிஸ் பண்ணி வெற்றி பெறக்கூடிய தன்மை. ஒன்பதாம் இடம் என்பது ரிசர்ச். நிறைய இந்த மிதுனராசி என்பவர்கள் ரிசர்ச் கம்ப்ளீட் பண்ண முடியாமல் இருந்திருப்பீங்க. ஆராய்ச்சி துறையில் சில தடைகளை கொடுத்து கொண்டிருக்கும். இப்போ அதெல்லாமே விலகிவிட்டது. ஆராய்ச்சி துறையில் மேன்மை தரக்கூடிய அம்சங்கள், அதன் மூலமாக பாக்கியத்தையும் புகழை தரக்கூடிய அம்சங்கள் என்பது இந்த காலகட்டம் நிச்சயமாக இருக்க செய்யும். ஸோ இந்த சனிப்பெயர்ச்சி ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, திருப்பங்களை தரக்கூடிய ஒரு அற்புத சனிப்பெயர்ச்சியாக இந்த மிதுனத்துக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.